பாரம்பரிய மணம் மாறாத விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டைகளை எளிமையாக செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: இரண்டு கப் கொழுக்கட்டை மாவு, உப்பு தேவையான அளவு, முக்கால் கப் பொடித்த வெல்லம், அரை கப் கருப்பு எள், கால் கப் துருவிய தேங்காய், ஆறு ஏலக்காய். செய்முறை: பூரணம் செய்ய எள்ளை தண்ணீரில் மூன்று முறை நன்கு கழுவி சுத்தமான சமையலறை துணியில் பரப்பி பதினைந்து நிமிடங்கள் காய வைத்து வறுத்து தயாராக வைத்துக் கொள்ளவும். மாவுக்கு ஒரு டீஸ்பூன் நெய்யுடன் நாலு கப் தண்ணீர் கொதிக்க விடவும். சூடான தண்ணீரை மாவுடன் உப்பு சேர்த்து நன்கு கரண்டியால் கலக்கி மூடி வைக்கவும். சூடு ஆறிய பிறகு மிருதுவான மாவாக பிசைந்து வைக்கவும். பூரணம் செய்ய வறுத்து வைத்த எள்ளுடன் வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காய் சேர்த்து கரடுமுரடாக அரைத்து பூரணம் தயாரித்து கொள்ளவும். கொழுக்கட்டை மாவை சம அளவு உருண்டைகளாக செய்து அதை வாழை இலை மேல் வைத்து தட்டி உள்ளே எள்ளு பூரணத்தை வைத்து மூடவும். இட்லி தட்டின் மேல் வாழை இலை வைத்து சிறிது நெய் தடவி எல்லா கொழுக்கட்டைகளையும் தயார் செய்து அடுக்கி வைக்கவும். ஆவியில் கொழுக்கட்டை வேக வைப்பதற்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் கொதிக்க வைக்க வேண்டும். வாழை இலை மேல் வைத்த கொழுக்கட்டைகளை எட்டு முதல் பத்து நிமிடங்கள் ஆவியில் வேக வைக்க வேண்டும். அவ்வளவுதான், மிருதுவான எள்ளு கொழுக்கட்டைகள் விநாயகருக்கு தயார். இந்த மாதிரி எளிமையான முறையில் நம் பாரம்பரிய மனம் மாறாத கொழுக்கட்டைகளை விநாயகருக்கு படைத்து விநாயகரை வழிபட விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.